மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதர்களை நீங்கள் மன்னிக்காவிட்டால் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார்.
போதகரே, உங்களை பார்க்க ஒரு நூற்றுவர் தலைவன் வந்திருக்கிறார்.
ஐயா, என் மகனை காப்பாற்றுங்கள். பல மாதங்களாக காய்ச்சலாக இருந்த என் மகனுக்கு இப்போது முடக்குவாதம் ஏற்பட்டு விட்டது. நான் நான் என்னால் முடிந்த எல்லா வைத்தியங்களும் பார்த்து விட்டேன். ஆனால் சிறிதளவு கூட அவன் நோய் நீங்கவில்லை. நான் பெற்ற மகன் செத்த பிணத்தைப் போல படுத்து கிடப்பதை என்னால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை ஐயா. என்னால் தாங்கவே முடியவில்லை.